வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து ஜோதிடர் முனியாண்டி, ஈரோடு. நம்ம இந்த பதினோரு ஜாதக சீரீஸ் கொஞ்சம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இன்னைக்கு நாலாவது ஜாதகம், அதாவது இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்த ஜாதகத்தை பற்றி இப்போதைக்கு பார்க்கலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க நீங்கள். நீங்கள் பிறந்தது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. சே சோ தா தி அந்த மாதிரி எழுத்து உண்டானவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மீன ராசி, இது நீர் சம்பந்தப்பட்ட ராசி, கடல் கடந்து போகக்கூடிய ராசி, அங்கே போனால் லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி. சரிங்களா? இதெல்லாம் இது கொடுக்கும். இந்த ராசிக்கு உண்டான தன்மை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட சாரம். இந்த குரு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர். சரிங்களா? மற்றவங்களுக்கு உதவுற குணம், வைக்கிற குணம் அது எல்லாமே நல்லா இருக்கும். எடுத்த உடனே உங்களுக்கு தசாபுத்தி குரு தசை நடக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கப்புறம் சனி தசை நடக்கக்கூடியது. சனி பத்தொம்போது ஆண்டுகள். அதை முடிஞ்சிட்டு புதன் தசை இப்போதைக்கு உங்களுக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த புதன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பதினேழு வருஷ தசாபுத்தி நடத்துகிறாங்க. அப்போனா புதன் தசைனாவே விருச்சிக லக்கணத்துக்காரங்களும் கும்ப லக்கணத்துக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அட்டமாதிபதியாக செயல்படுற காரணம் தான். அட்டமாதிபதி வேண்டாத கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையோ, கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமையையோ இதை கொடுக்குங்க. இவங்க பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கலாம். ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கலாம். அங்கே போனாங்கன்னா அங்கே வருமானத்தை பண்ணி இங்கே குடும்பத்துக்கு அனுப்பக்கூடிய அமைப்பு, இல்லை குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பையோ, இல்லை சுபப்பிரிவுன்னா அப்படியும், அசுப பிரிவு அப்படின்னு சொன்னால் சண்டை சச்சரவு போட்டு பிரிவை கொடுக்கக்கூடியதோ இதெல்லாம் அது கொடுக்குங்க. இன்னொன்று அட்டமாதிபதி பார்த்திங்கன்னா சில சமயம் அவசர முடிவுகள் எடுக்கிறதுக்கு அதுவும் காரணமாக இருக்கக்கூடிய அமைப்பை அது கண்டிப்பாக கொடுத்துரும். சரி, இது கால சர்ப்பதோஷத்தில் வேற இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இப்போதைக்கு ராகு கேது அவங்க தசாபுத்தி இல்லாதனால நமக்கு அது கொஞ்சம் ஓரளவுக்கு பாதிப்புலேருந்து விலக்கு கொடுக்கும். இதே இது தசாபுத்தி படி, அதாவது நாடி முறைப்படியும் தசாபுத்தி படியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போ நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னாலும் இதுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், சில பேர்த்துக்கு திருமணமே ஆகாத சூழ்நிலையை இது கொடுக்கலாம். இன்னும் திருமணம் பண்ண முடியாமையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இது காலசர்ப்ப தோஷம் இருக்கிறதுனால. முன்னாடியே தோஷ நிவர்த்தி இவங்க பண்ணியிருந்தாங்க அந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு அப்படின்னு சொன்னால் தாராளமாக திருமணத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இருக்கு. சரி, வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, சுக்கிரன் போய் கேதுக்கிட்ட மாட்டுறதுனால இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுக்கிலம் கொஞ்சம் பாதிக்கப்படும்.
இல்லைன்னா அது அடிபட வேண்டிய சூழ்நிலையை கொடுக்குங்க. மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவாங்க. மற்றவங்கள வேணா வேலை வாங்குவாங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதோ உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். சில சமயம் கட்டடங்கள் வாங்கி வைக்கிறதுலையும் உங்களுக்கு நல்ல லாபம். சில பேர் ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. எப்பயுமே தலக்கணம் இருக்கும் ஆண்களை பொறுத்தளவுக்கு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, கோவக்காரங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. கண்ணில் இடது கண் நல்லா பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படுங்க. பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க. அதில் அலாதி பிரியமும் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். கடல் சம்பந்தப்பட்ட பயணங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இதே பெண்கள் ஜாதகமாக இருந்தால் நீங்கள் ஒரு நோயாளி தன்மையை கொடுக்கும். நோயாளி அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சில சமயம் வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பக்கத்தில் எதுவும் புத்துக்கண் கோயில் இருந்ததுன்னா அதுக்கு போய் கும்பிட்டுட்டு இருங்க. வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு அடசல் போட்டுட்ருக்கலாம், அதுவும் நல்லது கொடுக்கும். சோர்வுத்தன்மையை நீங்குங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் செல்வ செழிப்பு அது கொடுக்குமா அப்படின்னா, கை என்றைக்கும் வறட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடும். அப்போனா வருமானத்தை தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் கம்பல்சரி அவங்க ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை இது கொஞ்சம் ஏற்படுத்தும். முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின், இந்த இதையும் நீங்கள் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. வேறு எதுவும் இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மிக்க நன்றிங்க.